ஆமீனாவிற்கு திருமணமாகி 6 மாத காலமானது. அங்கு அனைவரும் கவலை நன்றாக பார்த்துக் கொள்கிறார்கள். இப்படி இருக்க ஒரு நாள் அவளின் தோழி போன் செய்கிறாள். எப்படி இருக்கிறாய்? மாமியார் வீட்டில் நன்றாக பார்த்துக் கொள்கிறார்களா என்று கேட்கிறாள். ஆமீனா சந்தோஷமாகச் சொல்கிறாள். என் மாமியாரும் என் மாமனாரும் என் தாய் தந்தை போலவே இருக்கிறார்கள். என் கணவன் அதைவிட அதிகம் அன்பு செலுத்துகிறார். இந்த வீட்டில் எனக்கு எந்த குறையும் இல்லை என்று உற்சாகமாக சொல்கிறாள். இதை கேட்ட தோழி, இல்லை, 2 நாட்கள் நீ உடல்நிலை சரியில்லாதது போல் படுக்கையிலேயே இருக்க முயற்சி செய். அப்போதுதான் உண்மையான நிலை தெரியும். அவர்கள் அப்போது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பார்த்தால் உன் வார்த்தைகள் உண்மை என்று நான் நம்புவேன் என்கிறாள். அவளோ அதை சிரித்தபடி விட்டுவிடுகிறாள். என் தோழி எப்போதும் இப்படித்தான் பேசுவாள் என்று நினைக்கிறாள். ஆனால் சில மாதங்கள் கழித்து உண்மையிலேயே அவள் உடல்நிலை சரியில்லை. அப்பொழுது மாமியார் தன் மகனிடம் கூறுகிறார், இவளுக்கு உடம்பு சரியில்லை போல, அவளை அவள் அம்மா வீட்டிற்கு சென்று 2 நாட்கள் கழித்து உடல்நிலை சரியானதும் இங்கு வர்ற சொல்லு என்று சொல்கிறாள். கணவனும் சரிதான்மா, ஆனால் நான் இப்போது விட்டு வர முடியாது, வேலைகள் இருக்கு, அவளுடைய அம்மாவை கூப்பிடுகிறேன், அவர்கள் வந்து அழைத்துச் செல்லட்டும் என்கிறான். அவளுக்கு அப்போது தோழியின் வார்த்தைகள் நினைவிற்கு வருகிறது. என்னதான் கலியுக காலமாக இருந்தாலும், இது 2225ஆம் ஆண்டாக இருந்தாலும் கூட பெண்களின் நிலை இப்படியேதான் இருக்கும் என்று நினைத்து கண்ணீருடன் தான் தாய் வீட்டிற்கு புறப்படுகிறாள்.